சினிமா தான் எல்லாமே நம்மளுக்கு தியேட்டரே இல்லைன்னு சொல்றாங்க திருப்பியும் ஆடியன்ஸ் வருவாங்களா இல்லையான்னு சொல்றாங்க என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி உடஞ்சிட்டாங்க அது யாருக்குமே தெரியாது சினிமா தான் எனக்கு எல்லாமே ஒரு கால் ஒரு பையன் SA College of Arts and Science. For admissions, visit www.sacs.ac.in. இங்க <laughs> இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த முப்பது வருஷத்துல நான் சினிமால என்ன பார்த்து கத்துக்கிட்டனும் நான் என்ன பார்த்து வளர்ந்தனும் என்னோட ஜேர்னில இங்க எல்லாருமே இருக்கீங்க நீங்க யாரும் எனக்கு புதுசு கிடையவே கிடையாது எனக்கு ஒண்ணுமே இல்லாதப்போயும் எனக்காக நீங்க எல்லாருமே இருந்திருக்கீங்க இன்னைக்கு நான் ஏதோ ஒன்று பண்ணும்போதும் நீங்க எல்லாருமே எனக்காக இருந்திருக்கீங்க தேங்க்யூ ஃபார் தட் இந்த இந்த பசங்க இந்த ஸ்டேஜ் ரொம்ப டிஃப்ரெண்ட் ஏன்னா கோவிட் டைமில் பிஃபோர் மாஸ்டர் எனக்கு எனக்கு என்ன படம் வரும்னு எனக்கு தெரியாது கோவிட் ஒன்று டக்குன்னு வந்துருச்சு நான் ரொம்ப பயந்துட்டேன் ஐயோ இதுக்கப்புறம் எப்படி நம்ம சினிமாலாம் எல்லாமே நம்மளுக்கு தேட்டரே இல்லைன்னு சொல்கிறாங்க திருப்பி ஆடியன்ஸ் வருவாங்களா இல்லையான்னு சொல்கிறாங்க என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி உடஞ்சிட்டேன் அது யாருக்குமே தெரியாது

ஒரு கிரைம் த்ரில்லர் அது அதுக்கப்புறம் திருப்பி டாக்குமெண்ட்ரின்றா நான் சொல்கிறேன் டே உனக்கு என்ன பிரச்சனை ஏன் திருப்பி நீ டாக்குமெண்ட்ரிக்க பாரு தேட்டருக்கு வரான் தேட்டரே இல்லைன்றாங்க பயமாக இருக்குது பெரிய படம்லாம் ஓடிடின்றாங்க பயமாக இருக்குடா நம்மளும் அது தேட்டருக்கு வா எனக்கு சம்பளமே வேணாம் நான் பண்ணுறேன் நான் நடிக்கணும் ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணணும் வா தேட்டருக்கு போகலாம் நான் சொன்னேன் ஓகேன்னு சொன்னேன் நான் செம்ம ஹாப்பி என்னடா டாக்குன்னு ஓகே சொல்லிட்டா ஓகே அப்படின்னு பார்த்தா அப்புறம் போறான் அவங்க அப்பா ஹெல்ப் பண்றாங்க அவங்க அண்ணன் ஹெல்ப் பண்றாங்க அவங்க ஹெல்ப் ஒரு சினிமாவை காப்பாற்றுறதுக்கு சினிமாவில் இருக்கிறவங்க சினிமா எடுக்கல யாரோ ஒரு கிரிக்கெட் டீம்ல இருக்கிறவங்களுக்கு இந்த பட ஆரம்பிக்கிறது ஹெல்ப் த அதுக்கப்புறம் வரான் எடுக்கிறான் எடுக்கிறான் அப்புறம் தியேட்டருக்கு வரத்துக்கு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல சின்ன படம் நம்மளுக்கு ப்ரொமோஷன்ஸ் இஷ்யூஸ் இருக்கு அப்புறம் என்னால் என்னென்ன முடியுமோ எனக்கு எனக்கு பிடிச்ச என்னுடைய டெக்னீஷியன்ஸ் இவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு நினச்சி என்னுடைய டெக்னீஷியன்ஸ் என்னுடைய ஃபைட் மாஸ்டரா இருக்கட்டும் என்னுடைய மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும் சிறிகானா இருக்கட்டும் இந்த கோபாலா இருக்கட்டும் என்னால் என்னென்ன என்னென்னலாம் ஒரு படத்தை தூக்கிட்டு வர முடியுமோ ஏன் அப்படின்னா என் படத்தை நான் தானே கை பார்க்கணும் வேற யார வந்து காப்பாத்தா நான் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன் அது பண்ண முடியாது என்னால் அவங்க அப்பா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அந்த அந்த டைம்ல அவங்க அம்மா வேற அவங்க கோவிட்ல இழந்துட்டான் அவங்க அம்மா கடைசியாக என்கிட்ட சொன்ன வார்த்தையை என் பையனை பார்த்து கொண்டுறாங்க என்ன பண்ண முடியும் அவ்வளோ பெயின் சரி ஓகே இந்த படம் பண்ணிருக்கலாம் பண்ணிடலாம் அப்படின்னு வந்த ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் என்னைக்கு இந்த படம் தேட்டருக்கு வருது நான் உங்ககிட்ட எல்லாம் ஒன்றே தான் கேட்டுக்கிறேன் நாங்கள் பெரிய படம் பண்ணியிருக்கோம் சின்ன படம் பண்ணியிருக்கோன்றதை நீங்களும் பார்க்காதீங்க நாங்கள் உங்களுக்காக படம் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு ஒரு ரெண்டு அவர் கொடுங்க நாங்கள் நல்லது செஞ்சுருக்கோமோ கெட்டது செஞ்சுருக்கோமோ கரெக்டாக பண்ணியிருக்கோமோ தப்பாக பண்ணியிருக்கோம் எல்லோரும் தேட்டிருக்கோங்க சின்ன படம் முடிஞ்செல்லாம் கெழுதுங்க ஹெல்ப் பண்ணுங்க இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாருமே யாருமே காசு எதிர்பார்த்து காசு கூடு நான் வரேன்னு சொல்லி யாருமே வரலை அதனாலதான் இந்த படம் இன்னைக்கு ஸ்டேஜ் வரைக்கும் வந்து மார்ச் பிப்டீன் தேட்டிருக்கிறது இங்க காசு இங்க யாருக்குமே முக்கியம் இல்லை எங்களுக்கு இங்க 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 ஒர்க் தான் முக்கியம் இங்க எங்க படம் தான் முக்கியம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஐ சே என்னால எல்லாருடைய பேரன்ஸ் சொல்ல முடியல ஐம் சாரி அண்ட் ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜெனிஸ்னா தேங்க்யூண்ணா தேங்க்யூ ஒரு பிரச்சனை இருக்கு மகேந்திரனுக்கு ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு மகேந்திரனா ஓகே எப்படிப்பா அந்த பையன் ப்ரீவியஸ் ரெக்கார்டு வந்துட்டு கொஞ்சம் பேடாக இருக்கு எப்படி அப்படின்ட்டு அது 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 எப்படி உடைக்கிறதுனே எனக்கு தெரியல நானும் வந்துட்டு ஐன் ட்ராயிங் மை லெவல் பெஸ்ட் நானும் வந்துட்டு மாஸ்டரில் வந்துட்டு லொக்கேஷனாக எனக்கு ஒரு பத்து நிமிஷம் கொடுத்தாரு ஒன்று பண்ண என்னால் திருப்பியும் லேபிளில் வந்துட்டு அருணாக வந்துட்டு ஒரு ராஜா காமராஜனாக ஒரு பத்து எபிசோடு குடிச்சார் என்னால் பண்ண முடிஞ்சது இன்றைக்கி பிரசாந்த் எனக்கு ஒரு படம் கொடுக்குறான் எனக்கு வேற ஒரு டேரக்டர் ஒரு படம் கொடுக்குறாங்க ட்ரை மை லெவல் பெஸ்ட் நீங்கள் நீங்கள் என்ன தயவு செஞ்சு நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் பார்க்கவே பார்க்காதீங்க அதுக்கு பின்னாடி நிறைய உழைச்சிருக்காங்க நிறைய மியூசிக் இருக்குது நிறைய கேமராலாம் இருக்குது அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள் ஒரே ஒரு விஷயம் தான் உங்கள்கிட்ட சினிமா நல்லா இருக்கணும்னா நீங்கள் எல்லாருமே தேட்டருக்கு வரணும் நீங்கள் எல்லாரும் தேட்டருக்கு வந்தால் மட்டும்தான் சினிமா ஜெயிக்கும் இன்னைக்கு ஏன் ஒரு மலையாள படம் நம்ம தமிழ்நாட்டில் ஜெயிக்குதுன்னா அந்த படம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சோன்னு எல்லாரும் தேட்டருக்கு போகிறாங்க நல்லா இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு அந்த வாய்ப்பெல்லாம் கிடையாது நாங்கள் பதினஞ்சாம் தேதி வரோம் ஒரு ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே அவ்வளவுதான் அந்த அதுல என்ன ஷோ கிடைக்குதோ அதுதான் எங்களுக்கு திருப்பி நெக்ஸ்ட் வீக் எங்களால் போக முடியும் ஸோ எல்லாரும் தேட்டருக்கு வாங்க இந்த படம் பாருங்க ரொம்ப நன்றி உங்களுடைய டைமுக்கு எனக்கு வாய்ப்பே கருதுல சதீஷ்னா என்னுடைய எல்லா படங்களும் சதீஷ்னா தான் எனக்கு பியூஆர் பண்ணிட்டே இருக்காரு எனக்கு தெரியாது எத்தனை பேரை வந்துட்டு அவரு எப்படி பாத்துக்கிறாரு எனக்கு தெரியல ஆனா என்னுடைய நிறைய படங்களுக்கு நான் ரொம்ப கம்மி பேமெண்ட் தான் கொடுப்பேன் ஆனா ப்ரெஸ்ஸை கூப்பிடுங்கன்னு சொல்லுவேன் உடனே கூப்பிடுவாரு நீங்களும் எப்படி எனக்காக வந்துகிட்டே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல என்னால என்ன உங்களுக்கு பண்ண முடியும்னு எனக்கு தெரியல ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன் சினிமால நான் ஒரு இடத்துக்கு வரும்போது ஏன் சினிமால இருக்கிறவங்களை எப்படி பார்த்துமே எனக்கு நல்லா தெரியும் அன்னைக்கு நான் அவங்கள பாத்துக்கிறேன் SA College of Arts and Science. For admissions, visit www.sacas.ac.in.